நீ சாப்பிடலங்க ரகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சிவகுமார் சாப்பிட்டாச்சுங்களா? ஜெஸ்ஸி ஹாய், ஜெஸ்ஸி ஹாய். சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம வீட்டில் டீ குடிக்கலாம். ஹாய் பானு. உங்கள் பேர் பானுவா? ஓகே. ஹாய் வாங்க ஐசி சிஸ்டர். என்ன ஃப்ரீ டீ வழங்குறீங்களா? சாப்பிட்டாச்சா? இல்லை சிஸ்டர், சாப்பிடணும், லேட் ஆகும். ஹாய் சக்தி வேல், ஹலோ. எனக்கு கண்டிப்பாக வாங்க Raghu, of course. Thank you so much. Aishu sister, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சமைச்சிங்க? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க டீ குடிக்கலாம். ரொம்ப லேட்டாக டீ குடிக்கிறோம். ம். அம்மா tea lover sister, all the time tea குடிச்சிட்டே இருக்கும். இந்த பட்டு இந்த அவங்களெல்லாம் பிடிக்க முடியும், காட்ட முடியாது. அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. அவுட்டிங் ஃபினிஷா சிஸ்டர்? ஆ, சேஞ்ச் அப் ஆயிடுச்சே காஸ்டியூம். அப்போனா ஃபினிஷிங் தானே அர்த்தம். ஐசு சிஸ்டர் கரெக்டு தானே? ரமேஷ் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரமேஷ். அப்படியே தெரியுறேன். தாமரைச்செல்வன் டீ பிடிக்காதுன்னா தாராளமாக போயிட்டு உங்கள் அம்மாட்ட வாங்கி குடிங்க, பிரச்சனை இல்லை. நான் லைவ் ஆரம்பிக்கும் போதே ரொம்ப தன்மையாக சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் பொறுமையை கடைப்பிடிப்பேன். நான் எதுவும் அனாவசியமாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டா வந்திருக்கேன். அதனால நான் ரொம்ப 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 பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணுறேன். தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டேயும் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னா வேறு லைவில் போய் சொல்லுங்கள். நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறத அமைதியாக பேசுவேன், ஓகேவா? நீங்கள் வேறு ஏதாச்சும் நீங்கள் பேசுனீங்கன்னா நான் ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் வேணால் பேசிட்டு போங்க, சரிங்களா? என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நான் பதில் எதுவும் சொல்கிறதா இல்லை.
ரகு போய் உங்கள் அம்மாவை கேட்டு குடி. ஹாய் செல்வா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஏதாவது ஸ்பேனர் கொடுக்கணுமா? டீ வாங்க தம்பி குடிக்கலாம். ஆண்டோனி வாங்க குடிக்கலாம்.
ஏ இவ்வளோதான் இருக்கு வந்துடும்.
ம்.